ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக நல்லா இருக்கணுங்கிறது தான் எங்களோட பிரார்த்தனை. இந்த பதிவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். அடுத்தபடியாக நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, ஜாதகம் பார்ப்பீங்களா, திருமண பொருத்தம் பார்ப்பீங்களான்னு. கண்டிப்பாக திருமண பொருத்தம், ஜாதகம் பார்க்குறது, ஜாதகம் கணிக்கிறது, இதெல்லாம் கண்டிப்பாக பண்ணலாம். நீங்கள் இந்த கீழே இருக்கிற நம்பரில் எனக்கு கால் பண்ணி பேசலாம், வாட்ஸ்அப்லேயே நீங்கள் வரலாம். இப்போது இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் இரத்தக்காரகன், பூமிக்காரகன், மங்களக்காரகன். செவ்வாய் அப்படின்னாலே ரத்தம் சம்பந்தப்பட்டது தான், உறவுகள் சம்பந்தப்பட்டது தான். அதுக்காக தான் செவ்வாய் பகவானுக்கு பிராத்ருக்காரகன் சொல்கிறது. பிராத்ருன்னா உடன்பிறப்பு. இந்த சகோதரம், சக உதரம், உதரம்னா ரத்தம், சக உதரம், அவங்கள பற்றியெல்லாம் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் மீனராசியில் இருந்தார். இப்போ அவர் வந்து மேஷ ராசியில் வந்து ஆட்சி அமைச்சு சஞ்சாரம் பண்ண போகிறார். மேஷராசி அவருக்கு ஆட்சி. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மேஷ ராசியில் செவ்வாய் பகவான் ஆட்சி அமைச்சு நாற்பத்தோரு நாட்கள் சஞ்சாரம் பண்ண போகிறார். முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கேதுவின் நட்சத்திர காலான அஸ்வினி நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ண போகிறார். பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சுக்கிர பகவானின் பரணி நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். கடைசியாக ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். அந்த வகையில் நாற்பத்தோரு நாட்கள் மேஷ ராசியில் சூப்பராக உட்காந்துக்கிட்டு இந்த ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை துலாம் ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, செவ்வாய் பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. செவ்வாய் பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாம் இடத்து அதிபதி, ஏழாம் இடத்து அதிபதி, தனவாக்கு குடும்பஸ்தான அதிபதி, களத்திராதிபதி. சாதாரணமாகவே துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை, ஒரு முன்னேற்றமான ஒரு வாழ்க்கைன்னா திருமணத்துக்கு அப்புறம்தான். சாதாரண திருமணத்துக்கு முன்னாடி ஏதோ ஒரு இளம் காளை மாதிரி அப்படியே இருந்திருக்கீங்க. ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் அப்படியே சூப்பராக உங்களுக்கு ஒரு வருமானம், ஒரு மகிழ்ச்சி எல்லாமே இருக்குது. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் உங்களோட பகையுணர் ரோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்துல ராகுவோட இணைந்து அற்புதமான பலன்களை கொடுத்தார். உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், தைரியம். அதேமாதிரி இந்த சக ஊழியர்கள்லாம் உங்களுக்கு பயந்துட்டு போய் வேலை செஞ்சாங்க. அதேமாதிரி தொழில் வியாபாரம் நல்லபடியாக, கடன்கள் ஓரளவுக்கு கட்டுக்குள்ளே இருந்தது, உடல் ஆரோக்கியமாக பரவாயில்ல, சூப்பர். அந்த வகையில் இந்த பகைருண ரோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்துல இருந்தவர் இப்பொழுது ஏழாம் இடமாகிய கலத்திரஸ்தானத்துக்கு வந்து இந்த கலத்திராதிபதி ஆட்சி அமைத்து நாற்பத்தோரு நாட்கள் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த நேரத்தில் நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். சில நேரங்களில் சில நண்பர்கள் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுப்பாங்க, ஆனால் பல நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அதேமாதிரி வாழ்க்கை துணை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்காக இருப்பாங்க இப்போ. ஏன்னா ஏழாம் இடத்து அதிபதியும் அவர் தான். அதனாலே உங்களுக்கு சில முன்னேற்றமான ஒரு வாழ்க்கை இந்த வாழ்க்கை துணை மூலமாக கிடைக்கும். அடுத்தபடியாக உத்தியோகத்தில் ஓரளவுக்கு நீங்கள் கடுமையாக உழைக்கக்கூடியவர்கள், அந்த வகையில் ஒரு உயர்வுகள் உங்களுக்கு வரும். இருந்தாலும் வேலை பளுங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். சரியா? அந்த வேலை பளுவை பளுன்னு நினைக்காம பொறுப்பாக நினச்சிட்டிங்க அப்படின்னா சிறப்பு கண்டிப்பாக உண்டு. அடுத்தபடியாக தொழில் வியாபாரம். தொழில் வியாபாரத்தை அந்த சுய தொழில் பண்ணுறா பாருங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு உயர்வுகள் உண்டு. அதேமாதிரி கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கு முக்கால்வாசி பேருக்கு இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு கூட்டு தொழில் ஒர்க் அவுட் ஆகாது. நிறைய பேருக்கு கூட்டு தொழில் வந்து ஒன்று நண்பர்கள் மூ மூலமாக கவுத்து விட்ருவாங்க, இல்லைன்னா நீங்கள் ஏமாந்து போயிடுவீங்க. அந்த வகையில் இந்த கூட்டு தொழில் ஓரளவுக்கு உங்களுக்கு இப்போ ஒர்க் அவுட் ஆகும். முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கேதுவின் அஸ்வினி நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் பிரயாணம் பண்ணுறார். மனசில் ஆன்மீக சிந்தனை அதிகமாக இருக்கும். நினச்ச காரியத்தெல்லாம் நீங்கள் பட்டு பட்டுன்னு செய்ய மாட்டீங்க. யோசித்து இந்த வேலையை செஞ்சால் பிரச்சனை வராமல் இருக்குமா அப்படின்னு யோசித்து செய்வீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களாம் எடுக்கிற வேலையில் ரொம்ப ஸ்ரத்தையாக இருப்பீங்க, கவனமாக இருப்பீங்க. அதுமாதிரி தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களும் கவனமாக இருப்பீங்க. பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்களோட ராசிநாதனும் அஷ்டமாதிபதியுமான சுக்கிர பகவானின் பரணி நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் பிரயாணம் பண்ண போகிறார். மனசில் சந்தோஷம் இருக்கும், தைரியம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும். ஒவ்வொரு வேலைகளும் உங்களுக்கு இப்போ இனிமையாகவே அமையும். எந்த ஒரு வேலையும் நீங்கள் வந்து ஒரு ரொம்ப ஈடுபாட்டோடு செய்வீங்க. சில பேருக்கு விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உண்டாகும். மங்களக்காரகன் சுபகாரிய நிகழ்ச்சிகளை நடத்தக்கூடிய ஒரு வாய்ப்புகளையும் கொடுப்பார். ஏன்னா குரு பகவானின் ஏழாம் பார்வை நேரம் உங்கள் ஜ தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் விழுறதுனால உங்களுக்கு சில நன்மைகளும் உண்டாகும். ஏன்னா இந்த தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி தான் உங்களுக்கு செவ்வாய்.
ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் லாபாதிபதி சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திரக்காலில் இந்த செவ்வாய் பகவான் பிரயாணம் பண்ணுறார். உத்தியோகத்தில் கண்டிப்பாக உயர்வுகள் இருக்குது. சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. தொழில் வியாபாரம் லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். லாபாதிபதி சூரிய பகவான் நட்சத்திர காலான கிருத்திகை நட்சத்திரத்தில் இந்த செவ்வாய் பகவான் வரும்போது தொழில் வியாபாரத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை, ஒரு லாபத்தை கொடுப்பார். எடுக்கிற காரியங்கள்லாம் இப்போ டக்கு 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 டக்குன்னு நல்லபடியாக முடியும். இருந்தாலும் நண்பர்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதேமாரி வாழ்க்கை துணையோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. என்ன வழிபாடு? ஒரு அர்ச்சனை பண்ணுங்கோ, இல்லைன்னா அபிஷேகத்துக்கு உங்களால் முடிஞ்ச திரவியம் வாங்கி கொடுங்கோ. பால், தேன், பன்னீர் இதெல்லாம் வாங்கி கொடுங்க. ஏதாவது உங்களால் முடிஞ்சது. ஆக இந்த இரண்டு ஏழு குடைய அதிபதி செவ்வாய் மேஷராசியில், அதாவது கலத்திராதிபதி கலத்திரஸ்தானத்தில் நாற்பத்தி ஓரு நாட்கள் அற்புதமான ஒரு பலாபலன்களை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.